சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இன வேறுபாட்டை எதிர்த்து தேசிய திட்டம். சுவிஸ் மத்திய அரசு மேற்கொண்ட முதல் தேசிய உத்தரவு. சுவிஸ் கிரிப்டோ ஆலோசகர் தலைமறைவு. எழுபது லட்சம் பிராங்க் திரட்டிய பின் மர்மம். போலீசார் வலைவீச்சு. ஐரோப்பிய ஒன்றியம் தனது அதிவேக ரயில் வலைப்பின்னலை விரிவுபடுத்தும் மிகப்பெரிய திட்டம் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்து சேர்க்கப்படாததால் ஏற்பட்ட அதிருப்தி. ஜெனீவாவில் செயல்படும் ஐக்கிய நாடுகள் அமைப்புகள் கடும் நிதி நெருக்கடி. ஜெனீவா சர்வதேச அமைப்புகளுக்கு நூறாயிரம் மில்லியன் பிராங்க் உதவி ஒதுக்கிய சுவிஸ் நாடாளுமன்றம். சுவிட்சர்லாந்தின் ஹோட்டல் துறை இந்த ஆண்டு இன்னமும் முன்னேறி வருவதாக தகவல். கடந்த அக்டோபரிலும் தங்கும் எண்ணிக்கை உயர்வு. சுவிட்சர்லாந்தில் பல இடங்களில் தொடர்ச்சியான திருட்டு. சுக் கண்டோனில் இடம்பெற்ற அதிர்ச்சி சம்பவங்கள். போலீஸ் விடுத்த அவசர எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் காவல்துறையைச் சேர்ந்த முக்கிய அதிகாரியின் பெயரை பயன்படுத்தி தற்போது புதிய வகையான மின்னஞ்சல் மோசடி. பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம் இப்பவே அழையுங்கள். வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
தொடர்பென விரிவான செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் ட்ரக் சாரதிகள் தங்கள் பயணத்தில் இடையே சாலையோரமாக வாகனங்களை நிறுத்தி வாகனத்திலே ஓய்வெடுப்பதற்கு தடை உள்ளது. அதற்கு பதிலாக அவர்கள் சிறிய ஹோட்டல்கள் போன்ற ஏதாவது ஓரிடத்தில் தான் தங்கி ஓய்வெடுக்க வேண்டும். ஆக அந்த சாரதிகளுக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரோட்டல் எனும் ஜெர்மன் நிறுவனத்தின் முயற்சியில் கேப்சூல் ஹோட்டல்கள் எனும் திட்டம் துவக்கப்பட்டது. கண்டெய்னர்களை சாலையோரமாக பதித்து சிறு கேப்சியூல் ஹோட்டல்களாக மாற்றும் திட்டம் தான் ரோட்டல் நிறுவனத்தின் திட்டமாகும். இந்த கேப்சியூல் ஹோட்டல்களில் தங்குவதற்கு நாற்பத்தி ஒன்பது முதல் தொன்னூற்றி ஒன்பது யூரோக்கள் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கேப்சியூல் ஹோட்டல் திட்டம் சுவிட்சர்லாந்தில் பிரபலமாகி வருகிறது. ஆகவே இந்த திட்டத்தை சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் அறிமுகம் செய்ய ரோட்டல் நிறுவனம் தயாராகி வருகிறது. ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு கேப்சூல் ஹோட்டலை அமைக்க அந்த நிறுவனம் திட்டமிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆறு பேரில் ஒருவராவது இன அடிப்படையிலான பாதிப்பை சந்தித்துள்ளதாக கணக்குகள் தெரிவிக்கின்றன. மனித உரிமை அமைப்புகள் தொடர்ந்து இந்த பிரச்சினையை முன்வைத்து வரும் நிலையில் சுவிஸ் மத்திய அரசு இனவெறி மற்றும் யூத விரோதத்தை கட்டுப்படுத்துவதற்கான முதல் தேசிய உத்தரவை திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரையிலான காலத்துக்கு அமல்படுத்தப்பட உள்ள இந்த தேசிய திட்டம் நான்கு தர நான்கு மாடல் என அழைக்கப்படுகிறது. இதில் நான்கு முக்கிய செயல் திட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இனவெறி மற்றும் யூத விரோத சம்பவங்களை முறையாக பதிவு செய்தல், பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட மற்றும் சமூக பாதுகாப்பு வழங்குதல், பொது நிர்வாக அமைப்புகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துதல், சமுதாயம் முழுவதும் விழிப்புணர்வை அதிகரித்து பொது பங்கேற்பை ஊக்குவித்தல் ஆகியவை இதில் அடங்குகின்றன. சுவிஸ் சமூகத்தில் குடியேற்றம், பல்தொழில் சார்ந்த பின்னணி மற்றும் கலாசார பன்மை அதிகரித்துள்ள நிலையில் இனவெறி சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் மட்டுமின்றி அதிகாரப்பூர்வ அமைப்புகளுக்கும் புகார்கள் அதிகரித்து வருவதாகவும் ஆய்வுகள் காட்டுகின்றன. குறிப்பாக யூத சமூகங்கள் மற்றும் குடிவருகை பெற்ற குடும்பங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் குறித்து சர்வதேச அளவிலும் கவலை வெளியிடப்பட்டுள்ளன. இதனை முன்னிட்டே பல அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்த தேசிய திட்டம் தேவை என வலியுறுத்தி வந்தன. இந்த புதிய திட்டம் நடைமுறைக்கு வந்தால் காவல்துறை, பள்ளிகள், சமூக பாதுகாப்பு அமைப்புகள் ஆகியவை அதிக பொறுப்போடு செயல்பட வேண்டியிருக்கும். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனநலம், சட்ட வழிகாட்டல் மற்றும் ஆலோசனை ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் நோக்கமாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து மனித உரிமை அமைப்புகள் இந்த முயற்சியை வரவேற்றுள்ளன. இனவெறிக்கு எதிரான வலுவான சட்ட நடவடிக்கை, சமூக இணைப்பு, சமத்துவம், மனித உரிமை பாதுகாப்பு ஆகியவை நீண்டகால வளர்ச்சிக்கு தேவையானவை என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சுவிஸ் அரசின் இந்த முடிவு ஐரோப்பாவிலும் உலகளாவிய அளவிலும் அதிகரித்து வரும் இன வேறுபாடு, சமூக பிளவு, ஆன்லைன் வெறுப்பு பிரசாரம் போன்ற பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் முயற்சியில் ஒரு முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. பேர் மாகாணத்தில் உள்ள பியல் நகரைச் சேர்ந்த ஒரு கிரிப்டோ கரன்சி ஆலோசகர் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து சுமார் எழுபது லட்சம் சுவிஸ் பிராங்க் திரட்டிய பின்னர் திடீரென காணாமல் போயுள்ள சம்பவம் சுவிஸ் ஊடகங்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளின்படி அவர் கிரிப்டோ முதலீட்டு நிறுவனம் ஒன்றை தொடங்கி அதில் பண முதலீடு செய்தால் மிகுந்த லாபம் கிடைக்கும் என கூறி பலரை நம்ப வைத்துள்ளார். கிரிப்டோ கரன்சி உலகில் உயர் லாபம் குறைந்த ஆபத்து என்ற வாக்குறுதி வழங்கும் வழக்கம் ஏற்கனவே சந்தையில் விமர்சனத்துக்கு உள்ளான நிலையில் இவரது செயல்களும் அதே வகையைச் சேர்ந்ததாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே அவர் வீட்டில் ஒரு குறிப்பை விட்டுச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதில் மன்னிக்க முடியாத தவறு செய்ததாக எழுதியிருக்கிறார். அதன் பின்னர் அவர் எங்கு சென்றார் என்பது தெளிவாக தெரியவில்லை. டுவெண்டி மினிட்ஸ் செய்தியில் கூறப்பட்டதன்படி அவர் தற்காலிகமாக பிரேசிலில் இருப்பது உடற்பயிற்சி செயலியின் தரவுகளால் அறியப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் சில நாட்கள் கழித்து அங்கிருந்து அவரின் தடயமும் மறைந்துள்ளது. இந்த நிலையில் அவருக்கு எதிராக இதுவரை பதினோரு புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலீடு செய்தவர்கள் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள தொடங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. போலீஸ் மற்றும் நிதி கண்காணிப்பு அமைப்புகள் விசாரணை முன்னெடுத்து வருகின்றனவா என்பதில் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இதுவரை வெளியாகவில்லை. கிரிப்டோ கரன்சி முதலீடுகள் உலகம் முழுவதும் அதிகரித்து வருவதோடு சரியான கட்டுப்பாடுகள் இல்லாத சந்தைகளில் மோசடி சம்பவங்களும் பெருகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து பொதுவாக நிதி பாதுகாப்பு மற்றும் கண்டிப்பான கட்டுப்பாடுகளுக்கு பெயர் பெற்ற நாடாக இருந்தாலும் கிரிப்டோ துறையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் புதிதல்ல என்று நிதி நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஐரோப்பிய ஒன்றியம் தனது அதிவேக ரயில் வலைப்பின்னலை விரிவுபடுத்தும் மிகப்பெரிய திட்டத்தை அறிவித்துள்ள நிலையில் அதில் சுவிட்சர்லாந்து சேர்க்கப்படாதமை நாட்டில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஆணையம் தற்போது ஒரு விரிவான போக்குவரத்து தொகுப்பை திட்டமிட்டு வருகிறது. இதில் புதிய அதிவேக ரயில் பாதைகள் அமைத்தல், ஏற்கனவே உள்ள பாதைகளை மேம்படுத்தல் போன்ற நடவடிக்கைகள் அடங்கும். இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்குள் வார்சா நகரிலிருந்து பால்டிக் நாடுகளுக்கு தொடரும் புதிய பாதைகள், பிரான்சின் பாரிஸ் நகரிலிருந்து ஸ்பெயின் வழியாக போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனுக்கு செல்லும் நீண்ட தூர அதிவேக பாதையும் உருவாக்கப்படும் என ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டுள்ளது. ஆனால் இந்த அனைத்தும் சுவிட்சர்லாந்தை தாண்டியே செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஐரோப்பாவின் மைய பகுதியாக இருந்தும் பல முக்கிய பாதைகள் சுவிஸை விட்டு விலகுவது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளில் ஐரோப்பிய அதிவேக ரயில் வலைப்பின்னலோடு இணைவதற்காக சுவிட்சர்லாந்து தன் பகுதியிலே ஒரு பில்லியன் பிராங்குக்கு மேல் முதலீடு செய்திருந்தாலும் இயுவின் தற்போதைய விரிவாக்க திட்டங்களில் அந்த நாடு இடம்பெறவில்லை என்று சுவிஸ் கூட்டாட்சி போக்குவரத்து துறை உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர் நாடாக இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும். இருப்பினும் பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து துறைகளில் இருதரப்பும் நெருங்கிய ஒத்துழைப்பை கொண்டுள்ள நிலையில் இந்த சூழ்நிலை எதிர்கால இணைப்புகளுக்கு சவாலாக மாறக்கூடும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக சர்வதேச சுற்றுலாவும் சரக்கு போக்குவரத்தும் சுவிஸின் முக்கிய வருவாய் ஆதாரங்களில் ஒன்றாக இருப்பதால் அதிவேக இணைப்பில் புறக்கணிப்பு ஏற்படுத்தும் விளைவுகள் குறித்து சுவிஸ் அரசும் ஆய்வு செய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பா முழுவதும் நிலையான போக்குவரத்து, விமான பயணத்தை குறைத்தல், கார்பன் உமிழ்வை தடுத்தல் போன்ற இலக்குகளை முன்னெடுத்து வரும் நிலையில் அதிவேக ரயில் இணைப்புகள் அவசியமாக கருதப்படுகின்றன. ஆயினும் இந்த புதிய திட்டங்கள் நடைமுறைக்கு வந்தாலும் சுவிட்சர்லாந்து அதில் இல்லாத உண்மை, அரசியல் உறவுகள் மற்றும் இ உறுப்பு பிரச்சினைகள் மீண்டும் பேசப்பட தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெனீவாவில் செயல்படும் ஐக்கிய நாடுகள் அமைப்புகள் கடும் நிதி நெருக்கடியில் இருக்கும் நிலையில் அவற்றை பாதுகாக்க சுவிஸ் நாடாளுமன்றம் நூறாயிரம் மில்லியன் பிராங்குக்கு மேல் மதிப்புள்ள உதவித்தொகையை ஒதுக்க ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு வழங்கப்படவுள்ள இந்த ஆதரவு அமெரிக்கா மேற்கொண்ட முக்கியமான பட்ஜெட் குறைப்புகளால் பாதிக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் அமைப்புகள் தற்காலிகமாக நிலைத்து நிற்க உதவும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிதி வெளிநாடுகளுக்கான நேரடி உதவியோ அல்லது நாட்டுக்கு வெளியே செயல்படும் அரசு அல்லாத அமைப்புகளுக்கானதோ அல்ல என்பதை ஜெனீவா நாடாளுமன்ற உறுப்பினர் கார்லோ சோமாருகா நினைவூட்டியுள்ளார். சுவிட்சர்லாந்தை சர்வதேச அமைப்புகளின் முக்கிய மையமாக நிலைநிறுத்துவதுதான் இதன் முதன்மை நோக்கம் என்றும் அவர் விளக்கினார். இன்டர்நேஷனல் ஜெனீவா எனப்படும் இந்த பகுதி உலக சுகாதார நிறுவனம், உலக வர்த்தக நிறுவனம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சில், சர்வதேச செங்கொடி குழு உள்ளிட்ட பல முக்கிய அமைப்புகளின் தளமாக இருந்து வருகிறது. எனவே இங்கு ஏற்படும் நிதி குறைபாடுகள் சுவிட்சர்லாந்தின் சர்வதேச நிலைக்கும் தூதரக முக்கியத்துவத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் அபாயம் அரசியல் வட்டாரங்களில் கவலை அளித்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் இந்த நிதி நெருக்கடியின் பொருளாதார விளைவாக இன்டர்நேஷனல் ஜெனீவாவில் ஏற்கனவே சுமார் மூவாயிரம் பணியிடங்கள் இழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் மேலும் வேலைவாய்ப்பு இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து பல தசாப்தங்களாக நடுநிலை கொள்கையோடு சர்வதேச அமைப்புகளை வரவேற்று வருவதால் இந்த துறையை பாதுகாப்பது நாட்டின் நீண்டகால வெளிநாட்டு மற்றும் தூதரக நலன்களுக்கு தீர்க்கமானதாக கருதப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச் இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
சுவிட்சர்லாந்து மக்களில் சுமார் பத்தில் ஒருவராவது கடந்த ஆண்டில் தங்குமிடத்தை மாற்றியுள்ளனர். கூட்டாட்சி புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டிருக்கும் புதிய தகவலின்படி நாட்டில் குடியிருப்பு மாற்றம் வரலாற்றில் மிகவும் குறைந்த நிலையில் தொடர்கிறது. சிறிய வீட்டில் வசிப்பவர்களே அதிகம் இடமாற்றம் செய்கிறார்கள் என்பதும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் ஆறு தசம் ஒன்பது ஏழு லட்சம் பேர் வீட்டை மாற்றியுள்ளதாக திங்கட்கிழமை வெளியான தகவலில் எஃப் எஸ் ஓ கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இது ஏழு தசம் ஆறு ஒன்பது லட்சம் பேராக இருந்ததால் இடமாற்றம் கணிசமாக குறைந்துள்ளது. இடம்பெயர்ந்தவர்களில் பெரும்பாலோர் அதே கண்டோனிலே இருந்திருக்கிறார்கள்.
கணக்குகளின்படி கடந்த ஆண்டு வீட்டை மாற்றியவர்களில் முப்பத்து ஆறு சதவீதம் பேர் தங்கள் நகராட்சிக்குள்ளிருந்தே மாற்றம் செய்துள்ளனர். இதே அளவு மக்கள் மற்ற நகராட்சிகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாறுபடியாக பதினாறு சதவீதம் வேறு கண்டோனுக்கு மாற்றம் செய்திருக்க பதிமூன்று சதவீதம் வெளிநாட்டுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இவை அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை ஒப்பிடும் போது பெரிய மாற்றம் காணப்படவில்லை. நகரப் பகுதிகளில் வசிப்பவர்கள் கிராமப்புற வாழ்வோரை காட்டிலும் அதிகமாக இடமாற்றம் செய்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. பாதிப்பு அதிகமான பகுதிகளில் பாசல் சிட்டி மற்றும் நுச்சாட்டல் முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மிகவும் குறைவான இடமாற்றம் நிட்வால்டன் மற்றும் ஒப்வால்டன் ஆகிய கண்டோன்களில் பதிவாகியுள்ளன. நகரங்களை ஒப்பிடும் போது பிரிபர்க் மற்றும் சென்ட் காலன் நகரங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிகமான குடியிருப்பு மாற்றம் நடந்துள்ளது. ஜெனீவா கண்டோனில் உள்ள லான்சி மற்றும் வேணிய நகரங்கள் மிக குறைவாக பதிவாகியுள்ளன. ஒருவர் தனியாக வசிப்பவர்கள் திருமணமான தம்பதிகளை விட இரு மடங்கு அதிகமாக வீட்டை மாற்றுகின்றனர் என எஃப் எஸ் ஓ குறிப்பிட்டுள்ளது. இளம் குடும்பங்கள் மற்றும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் மிக அதிகமாக இடமாற்றம் செய்கிறார்கள். கட்டட குடியிருப்பில் வசிப்பவர்கள் தனிநிலை வீட்டில் வசிப்பவர்களை விட அதிகம் நகர்கிறார்கள். மேலும் தனியாக வாழும் ஆண்கள் தனியாக வாழும் பெண்களை விட அதிகமாக இடம் மாறுகின்றனர். வீட்டின் பரப்பளவு சிறிதாக இருக்குமானால் இடமாற்றம் செய்யும் வாய்ப்பும் அதே அளவில் அதிகம் காணப்படுகிறது. ஒன்று முதல் இரண்டு அறைகள் கொண்ட குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் நான்கு அறைகள் மற்றும் அதற்கு மேல் கொண்ட வீடுகளில் வசிப்பவர்களை விட இரு மடங்கு அதிகமாக இடம் மாறியுள்ளனர். சுவிஸ் நாட்டில் வீட்டை மாற்றிய பெரும்பாலானவர்கள் புதிய குடியிருப்புக்கு சென்றபோது அறைகள் எண்ணிக்கையில் மாற்றத்தை சந்தித்துள்ளனர். குறிப்பாக இளைஞர்களும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டோரும் வீட்டை மாற்றும் போது ஓர் அறையாவது விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கிராமப்புறத்திலிருந்து நகரப் பகுதிக்கு இடம்பெயர்ந்தவர்கள் பெரும்பாலும் தங்குமிட பரப்பளவு குறைந்திருப்பது இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஹோட்டல் துறை இந்த ஆண்டு இன்னமும் சாதனை படியாக முன்னேறி வருகிறது. அக்டோபர் மாதத்தில் தங்கும் எண்ணிக்கை மேலும் உயர்ந்த நிலையில் கோடை காலமும் முழுமையாக வலுவாக இருந்ததாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட புதிய தரவுகளின்படி அக்டோபர் மாதத்தில் ஹோட்டலில் தங்கும் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட நான்கு தசம் ஒரு சதவீதம் அதிகரித்து முப்பத்தி நான்கு தசம் ஏழு லட்சமாக உயர்ந்துள்ளது. இதில் உள்ளூர் பயணிகளின் வருகை நான்கு தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் தங்கும் எண்ணிக்கை மூன்று தசம் மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. மே அக்டோபர் மாதங்களை உள்ளடக்கிய முழு கோடை காலமும் கடந்த ஆண்டோடு ஒப்பிடும் போது ஒவ்வொரு மாதத்திலும் வளர்ச்சி பதிவாகியுள்ளது. மொத்தமாக இருநூற்று ஐம்பது தசம் எட்டு லட்சம் தங்குதல்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டை விட இரண்டு தசம் ஆறு சதவீத வளர்ச்சியாகும். குறிப்பாக இதுவே இதுவரை பதிவான மிக உயர்ந்த கோடைகால எண்ணிக்கையாகும். ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வரும் பயணிகள் இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணியாகியுள்ளனர். யூகே, ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து வருகை குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளது. குறிப்பாக பிரிட்டனிலிருந்து வந்த பயணிகள் பத்து தசம் எட்டு சதவீதம் அதிகரித்து மிகுந்த பங்கை ஆற்றியுள்ளனர். அமெரிக்காவிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகளும் புதிய சாதனையை படைத்துள்ளனர். முப்பத்தொரு லட்சம் தங்குதல்கள் பதிவாக இது இதுவரை அமெரிக்க பயணிகளால் பதிவான கோடை காலத்திலேயே மிக உயர்ந்த எண்ணிக்கையாக கருதப்படுகிறது. உள்ளூர் சுவிஸ் பயணிகளும் கோடை காலத்தில் அதிகமாக பயணம் செய்துள்ளனர்.
நூற்று பதினேழு லட்சத்துக்கும் மேற்பட்ட தங்குதல்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இரண்டு தச எட்டு சதவீத வளர்ச்சியாகும். சுவிட்சர்லாந்து இயற்கை அழகு, மலைப்பகுதிகள் மற்றும் பாதுகாப்பான சுற்றுலா வசதிகளுக்காக ஐரோப்பா மற்றும் பிற கண்டங்களில் இருந்து பெரிய அளவில் சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகிறது. உலகளவில் விமான போக்குவரத்து மீண்டும் சாதாரண நிலைக்கு திரும்பியிருப்பதும் ஐரோப்பிய சுற்றுலா பயணிகளின் பயண வழக்க வழக்கமும் சுவிஸ் சுற்றுலாத்துறைக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளில் பெரும் ஆதரவாக இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் யுவர்டன் லெஸ் பெயின்ஸ் நகரில் வசிக்கும் தொன்னூற்று ஐந்து வயது மூத்த பெண் டிசம்பர் மூன்றாம் திகதி அவரது வீட்டில் நடந்த வன்முறை கொள்ளை சம்பவத்துக்கு பிறகு தாக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். வாட் மாநில காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி இருவர் இவரது வீட்டுக்குள் நுழைந்து அவரை நாற்காலியில் கட்டி வைத்து மிரட்டியுள்ளனர். ஆனால் அவசர காலத்துக்கு பயன்படுத்தும் பாதுகாப்பு அலாரம் மூலம் அவர் உடனடியாக உதவி பெற முடிந்தது. அந்த அலாரம் மருத்துவ சேவைகளை எச்சரித்ததிலிருந்து சம்பவம் போலீசுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பல்வேறு காவல்துறை பிரிவு வாகனங்கள் இணைந்து பெரிய தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டன. சாலைகளில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டு தப்பிச் செல்ல முயன்ற காரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். காரில் இருந்த இருபத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஏழு வயதுக்குள் உள்ள மூன்று ஆண்களை போலீசார் கைது செய்தனர். வாகனத்திலிருந்து திருடப்பட்டதாக கூறப்படும் ஒரு பாதுகாப்பு காப்பு தொட்டியும் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது மூவரும் காவல்துறையினரின் புலனாய்வு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக பிராந்திய வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பொதுவாக சுவிட்சர்லாந்தின் சிறிய நகரங்களிலும் வீட்டு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை கருவிகள் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. இத்தகைய அவசர அறிவிப்பு சாதனங்கள் பல நேரங்களில் உயிரை காப்பாற்றும் சூழ்நிலைகளுக்கு வழிவகுத்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக சுவிட்சர்லாந்தின் சுக் கேண்டோனில் உள்ள பல நகரங்களில் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகளின் கிடங்குகள் மற்றும் கார் நிறுத்தும் இடங்களில் தொடர்ச்சியாக கொள்ளை மற்றும் உடைப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. தெரியாத கொள்ளையர்கள் சில இடங்களில் பூட்டப்படாத வாகனங்களுக்குள் நுழைந்து மதிப்புள்ள பொருட்களை திருடியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டிசம்பர் நான்கு வியாழக்கிழமை இரவு முதல் டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை வரை சாம், ரிஸ் மற்றும் ஜுக் நகரங்களில் தனி வீடுகள் மற்றும் பல குடியிருப்புகள் உள்ள இடங்களில் கொள்ளை நடைபெற்றுள்ளது. இவ்வாறு நுழைந்தவர்கள் ஆயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள நகைகள் மற்றும் பணத்தை அபகரித்துள்ளனர். இதனோடு சாம் மற்றும் பார் பகுதிகளில் பல அடுக்குமாடி குடியிருப்புகளின் அடுக்கடி கிடங்கு பகுதி உடைக்கப்பட்டு பொருட்கள் தேடப்பட்டுள்ளன. ஒரு இடத்தில் அருகில் வசிக்கும் மக்கள் கவனம் செலுத்தியதால் சம்பவத்தில் ஈடுபட்ட இருவர் தப்பிச் சென்றுள்ளனர். உடனடியாக தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் அவர்கள் இதுவரை பிடிக்கப்படவில்லை. மேலும் சாம் பகுதியில் இரண்டு பொது கார் நிறுத்தும் இடங்களில் கொள்ளையர்கள் நுழைந்து பூட்டப்படாத பல வாகனங்களை திறந்து பார்வையிட்டுள்ளனர். இதில் பல கண்ணாடிகள் மற்றும் ஆடைகள் திருடப்பட்டுள்ளன. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று போலீஸ் வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக தெருவில் அந்நியர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடுவது போன்ற காரியங்களை உடனடியாக போலீசுக்கு தகவல் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வீடுகளில் கண்ணாடி உடைதல் போன்ற அசாதாரண ஒலிகள் கேட்டாலும் அது குறித்து செய்தி கொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் வீடு பாதுகாப்பு ஆலோசனையிலும் போலீசார் முக்கிய அம்சங்களை நினைவூட்டியுள்ளனர். வீட்டை விட்டு வெளியேறும் போது கதவுகள், ஜன்னல்கள் அனைத்தும் பூட்டப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்ய வேண்டும். நீண்ட நாட்களுக்கு வீட்டில் இல்லாத சூழலில் அயல் வீட்டவர்களுக்கும் தகவல் கொடுத்து வீடு காலியாக இருப்பதை வெளிப்படையாக காட்டக்கூடிய அறிகுறிகளை தவிர்க்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கார் பாதுகாப்பையும் போலீஸ் நினைவூட்டியுள்ளது. வண்டி எங்கு தற்காலிகமாக நிறுத்தினாலும் அவசியம் பூட்ட வேண்டும். வாகனத்தில் மதிப்புள்ள பொருட்களை வைக்க வேண்டாம். கையுறை பெட்டி அல்லது டிக்கி போன்ற இடங்களையும் திருடர்கள் நோக்குவது சாதாரணம் என்பதால் அதுவும் பாதுகாப்பான இடமல்ல என்று போலீஸ் தெரிவித்துள்ளது. சந்தேகத்துக்கிடமான செயல்கள் எதுவானாலும் அவற்றை ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர உதவி எண்ணுக்கு உடனடியாக தகவல் அளிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் காவல்துறையைச் சேர்ந்த முக்கிய அதிகாரியின் பெயரை பயன்படுத்தி தற்போது புதிய வகையான மின்னஞ்சல் மோசடி நடைபெற்று வருவதை காவல்துறை எச்சரித்துள்ளது. இந்த மின்னஞ்சல்களில் பெறுநர் அனுமதியின்றி போர்னோகிராபி உள்ளடக்கங்களை பார்த்ததாகவும் அதற்காக அவர் குற்றவாளியாக கருதப்படுவதாகவும் குற்றச்சாட்டு அனுப்பப்படுகிறது. காவல்துறை இது முழுமையாக போலியான மின்னஞ்சல் என்றும் எந்த சூழலிலும் இதற்கு பதில் அளிக்கவோ அதை கவனிக்கவோ கூடாதென்றும் வலியுறுத்தியுள்ளது. மின்னஞ்சலில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் பதில் தராவிட்டால் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படும் என மிரட்டலும் இடம்பெறுகிறது. இந்த போலி மின்னஞ்சல்களில் குற்றச்சாட்டு சரிபார்ப்பதற்காக குறிப்பிட்ட ஒரு முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பப்படி கோரப்படுகிறது. ஆனால் இது முழுக்க முழுக்க மோசடிக்காக அமைக்கப்பட்ட முறை என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்து நாட்டில் முன்பும் காவல்துறையின் பேரில் இத்தகைய அச்சுறுத்தல் மின்னஞ்சல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இணைய குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ள நிலையில் அதிகாரிகள் தொடர்ந்து விழிப்புணர்வு அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள். காவல்துறை இப்படிப்பட்ட மின்னஞ்சல்கள் கிடைத்தால் உடனடியாக அகற்றிவிட வேண்டும். எந்த சூழலிலும் பதில் அனுப்பக்கூடாது. இவ்வாறு பதில் அளிப்பது தனிப்பட்ட தகவல்கள் களவாடப்படுவதற்கும் பின்னர் நிதி மோசடி நடைபெறுவதற்கும் வழிவகுக்கலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக சுவிட்சர்லாந்து போலீஸ் மற்றும் அதிகாரப்பூர்வ நிறுவனங்கள் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளும் நடைமுறை பின்பற்றுவதில்லை என்பதும் பொதுமக்களுக்கு நினைவூட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.